சிம்பிளாக ஈஸியாக ada pradhaman எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா அடை வாங்காமல் நம்ம வீட்லேயே செஞ்சு பண்ண போகிறோம். அது சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா onam sadya ரெசிபின்னு சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அரிசி மாவு, கொஞ்சம் மட்டும் உப்பு, Powdered sugar ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சுகர் தேவையில்லைன்னா நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். பாய்லிங் வாட்டர் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சாஃப்டான மாவு மாதிரி கொண்டு வரணும். இந்த மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லேஸாக இருக்கணும். நம்ம கொழுக்கட்டை மாவு மாதிரி தான், ஆனால் அதை விட கொஞ்சம் சாஃப்டாக அவ்வளோதான். ஸோ கையில் பிசைஞ்சுக்குங்க. இது வந்து கை பொறுக்கிற சூட்டில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அடை அப்படிங்கிறது தின்னாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இதை மூடி அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இப்போது ஒரு அரை கப் தண்ணி பேனில் ஊற்றிட்டு ஒரு லிட்டர் பால் நம்ம ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பால் பிடிக்காதவங்க தின்னான தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா கொதிக்கட்டும். தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா ஒரு கால் லிட்டர் பால் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது இந்த மாவை வச்சுட்டு நம்ம வந்து நீட்டாக தின்னாக தேய்ச்சி எடுத்துடணும். இதுக்கு ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணலாம். இப்படி ஒரு பேன் இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த தேய்க்கிறத டைம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மிச்சமாகும். இல்லை அப்படின்னா நீங்கள் பிளேட்டில் கூட இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ப்ரெஷர் கொடுத்தா ஈஸியாக வந்து ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியில் வந்து சப்பாத்தி ரோலரில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ வந்து நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து தேய்க்கிறதுக்கு ஃபிஃப்டி செகண்ட் கூட ஆகாது, நல்லா தின்னாக வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினலாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாழை இலையில் இந்த அரிசி மாவு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு திக்காக வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் ஊற்றி ஸ்டீம் பண்ணி பண்ணுவோம். ஸோ அவ்வளோலாம் வேணாம், பண்ண வேண்டியது இல்லைன்னா இது மாதிரி டெஃபினட்டாக பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா மேலே அரிசி மாவே நீங்கள் கொஞ்சம் தூவிக்கலாம். வறுத்த அரிசி மாவு, நார்மல் அரிசி மாவு, எது வேணாலும் நீங்கள் தூவிட்டு பண்ணலாம். நான் வந்து ஓரளவுக்கு சின்னதாக சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். இப்படி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கடைகளில் வாங்கும்போது தனியாக பாயில் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பால் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் இது ஹார்டாகவே இருக்காது, உங்களுக்கு பார்த்தா தெரியும், சாஃப்டாகவே இருக்கும். நம்ம வாழை இலையில வந்து பண்ணுற மாதிரி தான், இலை அடை பண்ணுற மாதிரி தான் இதுவுமே இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா மாவு தூவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் ஷீட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப ஈஸி ஆகிடும். இல்லை அப்படின்னா பூரிக்கல் இருக்கும், அதில் வந்து இது மாதிரி ஷீட் போட்டுட்டு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா ரவுண்டாக வந்துடும். அப்போ நீங்கள் தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இந்த அடைகள், அதாவது அடப்பிரதமனுக்கு உண்டான இதை போட்டுட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிட்டு தனித்தனியாக வந்துடும். நீங்கள் போட்ட உடனே பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடும். இது வந்து கொதிக்கும்போது இதில் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம், நார்மல் சுகர் எது வேணாலும் போடலாம். நான் வந்து சுகர் போடுறேன். ஒரு அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அப்படி கூட கொஞ்சம் முக்கால் கப் கூட போடலாம். கண்டென்ஸ்ட் மில்க் அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இது எதுவுமே வேணாம், எனக்கு நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பேரிச்சம்பழத்தை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு அதனோட சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் நீங்கள் போடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேக்ஸிமமே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிருவோம். இமீடியட்டாக பண்ணணும் அப்படிங்கும்போது பண்ணலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி திராட்சையை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னா பாதாம் பிஸ்தா கூட சாரப்பருப்புன்னு ஒன்று இருக்குது, கடப்பா ஆல்மண்ட் சொல்லுவோம், அதை கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி போடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அப்படியே போட்டுடலாம். ஸோ இப்படி நெய்யில் வறுத்து போடுறது ஆப்ஷனல் தான். இது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு பிடிக்கும். நீங்கள் இப்படி எல்லாமையும் பண்ணலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது பாலுக்கு பதிலாக ஆல்மண்ட் மில்க், சுகர் சுகருக்கு பதிலாக டேட்ஸு, ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃப்ரை பண்ணாமல் கூட டைரெக்டாக கூட போடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் நமக்கு ada pradhaman ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதையுமே ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ், சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.